மண்ணில் விழும் விதைகளெல்லாம் அழிவது இல்ல, கருவறையா நிலம் மாறுது.
சரி. அதுக்கப்புறம் எனக்கு வாய்ப்பு இருக்காது.
மாறுது.
மண்ணில் விழும் விதைகளெல்லாம் அழிவது இல்ல, கருவறையா நிலம் மாறுது. அந்த விதைகள் வளர்க்கும் தாயா மாறுது.
மனித உறவு மறைஞ்சு போகும், கண்ணு மட்டும் நிலைச்சிருக்கும்.
மனித உறவு மறைஞ்சு போகும், கண்ணு மட்டும் நிலைச்சிருக்கும்.
நிலத்தின் பெருமை நாம் அறிவோமே, அதன் வளம் பெருக உழைச்சிடுவோமே.
எல்லாம் வல்ல இறையருள்.
மண்ணில் விழும் விதைகளெல்லாம் அழிவது இல்ல, கருவறையா நிலம் மாறுது. அந்த விதைகள் வளர்க்கும் தாயா மாறுது.
மண்ணில் விழும் விதைகளெல்லாம் அழிவது இல்ல, கருவறையா நிலம் மாறுது. அந்த விதைகள் வளர்க்கும் தாயா மாறுது.
மனித உறவு மறைஞ்சு போகும், கண்ணு மட்டும் நிலைச்சிருக்கும்.
மனித உறவு மறைஞ்சு போகும், கண்ணு மட்டும் நிலைச்சிருக்கும்.
நிலத்தின் பெருமை நாம் அறிவோமே, அதன் வளம் பெருக உழைச்சிடுவோமே.
இறைவா, உன்னையன்றி வேறேதுமில்லை. இறைவா, உன்னையன்றி வேறேதுமில்லை. இருக்கும் பொருளில் நீ, பறக்கும் உயிரில் நீ, இருக்கும் பொருளில் நீ, பறக்கும் உயிரில் நீ.
நினைவு பரிசு கொடுத்து மரியாதை செய்யும் நிகழ்வு. சிவத்தமிழ் செல்வர் புலவர் வ. ஞானப்பிரகாசம் ஐயா நினைவு பரிசு கொடுத்து மரியாதை செய்ய ஞானோதய கல்வி அறக்கட்டளை குரு கார்த்திக் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
என்னோட சார் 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 நீங்க
ஐயா மாரியப்பன் சுப்பிரமணியம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்க ஞானோதய கல்வி அறக்கட்டளை குரு கணேஷ் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அப்படியே கேமரா பாருங்க சார், அப்படியே கேமரா பாருங்க ஐயா. சார் சார் அப்படியே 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 சார், அப்படியே கிட்ட கிட்ட கை கிட்ட கை வச்சுங்க கிட்ட அப்படியே.
தயவு திரு ஹரிகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்க குரு செல்வமோகன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அப்படியே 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 சி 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 சேர்த்துங்க சேர்த்துங்க அப்படியே அப்படியே.
புத்தகம் வெளியிடும் நிகழ்வு. தன்னை வெளிக்காட்டாது தங்களின் செயல்கள் மூலம் மானுடம் உன்னதத்தை அடைய உதவுபவர்கள் சித்தர்கள். அவர்கள் கூடவே இருந்தாலும் அவர்களின் செயல்களுக்கான உண்மையான காரணங்களை புரிந்து கொள்வது நமக்கு அவ்வளவு எளிதல்ல. அற்புத நிகழ்வுகளும் ஆச்சரியமூட்டும் உண்மைகளும் கலந்தது அவர்கள் வாழ்வு. அந்நிகழ்வுகளின் உண்மையை உணர்ந்து கொண்டால் வாழ்வு மேன்மையுறும். இத்தேவையை உணர்ந்த குருஜி இறைவனை உணர்ந்த பல்வேறு மகான்கள், யோகிகள், சித்தர்களின் வாழ்க்கையில் நடந்த பல அரிய நிகழ்வுகளை அவருக்கே உரிய பாணியில் நேர்த்தியுடனும் எளிமையாகவும் உண்மை விரும்பி மாத இதழில் இவரை அறிந்து உன்னை அறி என்ற தலைப்பில் தந்தருளி இருக்கிறார். அம்மலர்களிலிருந்து எடுக்கப்பட்ட தொகுப்பு இங்கே புத்தகமாக வெளியிட இருக்கிறோம். சிறப்பு விருந்தினர்கள் மூவரும் அந்த புத்தகத்தை தற்போது வெளியிட இருக்கிறார்கள்.
சொல்றா அப்படியே
புலவர் ஞானப்பிரகாசம் ஐயா அவர்கள் வழங்க குரு ராஜேஸ்வரி அம்மா புத்தகத்தை பெற்றுக்கொள்வார்.
சுப்பிரமணியம் ஐயா இந்த புத்தகத்தை வழங்க திருச்சி ஞான ஆசிரியர் ரவீந்திரன் அவர்கள் புத்தகத்தை பெற்றுக்கொள்வார். ஐயா தயவு திரு ஹரிகிருஷ்ணன் அவர்கள் புத்தகத்தை வழங்க குரு முத்துக்குமார் ஐயா புத்தகத்தை பெற்றுக்கொள்வார்.
ஞானோதயம் 3ஆம் ஆண்டு நிறுவனர் நாள் விழா மற்றும் 18ஆம் ஆண்டு விழா சிறப்பாக நடந்தேறிக் கொண்டு இருக்கிறது. அந்நிகழ்ச்சியின் அடுத்த நிகழ்வாக பாரம்பரிய விளையாட்டு திருவிழாவிற்கு பங்களிப்பு செய்தவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி கௌரவித்தல். சான்றிதழ் வழங்கப்படுகிறது. சான்றிதழை வழங்க சிவத்தமிழ் செல்வர் புலவர் ஞானப்பிரகாசம் ஐயா அவர்களை அழைக்கிறோம்.
சார் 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 சார், வீடியோ பாருங்க ஐயா. வீடியோ பாருங்க. இல்லை, நல்லா வீடியோ, நீங்கள் வீடியோ வாங்க சார். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, இருங்க இருங்க. அப்புறமா விடுங்க, அப்படியே இருங்க. ஓகே.
அடுத்தபடியாக லக்ஷ்மி நாராயணன் அவர்களுக்கு ஐயா மாரியப்பன் சுப்பிரமணியன் ஐயா அவர்கள் சான்றிதழை வழங்குவார்கள். அடுத்தபடியாக செல்வம் அவர்களுக்கு தயவு திரு ஹரிகிருஷ்ணன் ஐயா அவர்கள் சான்றிதழ் வழங்குவார்கள். செல்வம் அவர்களுக்கு சான்றிதழை குரு மோகன் ஐயா வழங்குவார்கள். ராமதாஸ் பிரபாகரன் அவர்களுக்கு சான்றிதழை தயவு திரு ஹரிகிருஷ்ணன் ஐயா வழங்குவார்கள். செல்வம் அவர்களுக்கு குரு மோகன் ஐயா வழங்குவார்கள். ஞானோதய அன்பர்களை ஊக்குவிக்கும் வகையில் விருதுகள் வழங்கி கௌரவிக்கும் விருதுகள் வழங்கும் விழா.
ஞானசித்தர் எம் பரணி, பொள்ளாச்சி மையம் அவர்களுக்கு விருதினை வழங்க புலவர் ஞானப்பிரகாசம் ஐயா அவர்களை அழைக்கிறோம். விருதினை பெற ஞானசித்தர் எம் பரணி, பொள்ளாச்சி மையம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஞானோதய ஆசிரியர் ஞான ஆசிரியர் திரு என் ஞான சம்பந்தம் அவர்களை அழைக்கிறோம். அவர் இல்லாதபடியால் ஞான சம்பந்தம் ஞான ஆசிரியராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். சிறந்த ஞானோதய ஆசிரியர் திருவாரூர் மையம். சிறந்த ஞானோதய ஆசிரியர் ஏ பூவந்திநாதன். சிறந்த ஞானோதய ஆசிரியர் அவர் விருதினை வழங்க ஞானப்பிரகாசம் ஐயா அவர்களை அழைக்கிறோம். சிறந்த ஞானோதய ஆசிரியர் பூவந்திநாதன், திருவாரூர் மையம். சிறந்த உதவி ஆசிரியர் செல்வன், திருவையாறு மையம். சிறந்த உதவி ஆசிரியர் ஞான ஆசிரியர் எஸ்.ஆர். பழனிசாமி, திருப்பூர் மையம். எஸ்.ஆர். பழனிசாமி, திருப்பூர் மையம். இந்த ஆண்டு முழுவதும் அவர்கள் சிறந்த சேவை ஆற்றியதற்கான விருதுகள் வழங்கும் விழா. சிறந்த ஞானோதய மையம் பொள்ளாச்சி மையம். பொள்ளாச்சி மையத்தின் சிறந்த ஞானோதய மையம் பொள்ளாச்சி மையம். அடுத்தபடியாக சிறந்த ஞானோதய மைய பொறுப்பாளர் ஞான ஆசிரியர் எம் முத்துக்குமரன், கடலூர் மையம். அடுத்தபடியாக சிறந்த சேவையாளர் விருது ஞான ஆசிரியர் ஆர் நவமணி, கரூர் மையம். சிறந்த சேவையாளர் ஞான ஆசிரியர். அடுத்தபடியாக சிறந்த சேவையாளர் ஞான ஆசிரியர் வடிவேலு, ஒரத்தநாடு மையம். ஆசிரியர் எஸ் வடிவேலு, ஒரத்தநாடு மையம். சிறந்த நிதி உதவியாளர் ஞான ஆசிரியர் என் வாசன், விஷ்ணுபுரம் மையம். சிறந்த பங்களிப்பு யஷ், கோவை மையம். யஷ் இல்லாதபடியால் மைய பொறுப்பாளர் வாங்கிக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். ஞானசித்தர் யஷ், கோவை மையம். அதே போன்று சிறந்த பங்களிப்பு ஞான ஆசிரியர், திருப்பூர் மையம்.
இங்க பாருமா, இங்க பாருமா.
காக்கும் உணவு திருவிழா, திருப்பூர் மையம். சிறந்த நிகழ்வு உயிர் காக்கும் உணவு திருவிழா, திருப்பூர் மையம். திருப்பூர் மையத்தில் உள்ள அனைவரும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
புலவர், இங்க பாருங்க. புலவரை மறைக்கிறீங்க.
கரந்தை மையம். சிறந்த சேவை குழு, கரந்தை மையம்.
அனைவரும் மேடைக்கு வரவும்.
எல்லாம் கேமரா பாருங்க. ஐயா.
நன்றியை தந்து நற்குணத்தை பெற்றிடு. தருவதும் பெறுவதும் நன்றென உணர்ந்து தவறாமல் நன்றி. நன்றியுரை வழங்க தலைவர் மற்றும் நிர்வாக ஞானோதயம் கல்வி அறக்கட்டளை குரு மாரிமுத்து ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல சிறப்பு விருந்தினர்கள் பற்றி சொல்லணும். நம்ம என்ன ஃபீல் பண்ணோமோ, நீங்கள் எல்லாரும் என்ன நினச்சிங்களோ அதை அவங்க பிரதிபலிச்சாங்க. உதாரணத்துக்கு அவங்க ஜெயபிரகாசம் ஐயா சொன்னதாக இருக்கட்டும், திரு ஹரிகிருஷ்ணன் ஐயா சொன்னதாக இருக்கட்டும், 3 பேருமே நம்மளுடைய ஞானோதய வாழ்க்கை முறையை, அதில் இருக்கிற சிறப்புகளை நம்ம மெம்பர்ஸ் இன்னைக்கு நடந்துக்கிட்டதாக இருக்கட்டும், அவங்க விளையாடி மகிழ்ந்ததாக இருக்கட்டும், குடும்ப உறவுகளோடு வந்ததாக இருக்கட்டும், விழாவை சிறப்பித்ததாக இருக்கட்டும், அது அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம மெம்பர்ஸே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கும் ஏதுவாக இருந்துச்சு. இதுக்கு முதல்ல நன்றி சொல்கிறது, அவர் ஒரு வார்த்தை சொன்னாங்க ஹரிகிருஷ்ணன் ஐயா, நம்ம குருஜி வந்து நேரில் பார்த்தவங்க முன்னாடி இருக்காங்க, சிலர் நேரில் பார்க்க முடியலனா கூட அவங்க மனதால் உணர முடியும் அப்படின்னு சொல்லி. இதுக்கு ஒரே ஒரு தாட் சொன்னால் போதும். நான் ஒரு 5 நிமிஷத்தில் முடிச்சிடுவேன் சீக்கிரமாக. ஒரே ஒரு தாட் ஒன்று சொல்லணும். குருஜிக்கிட்ட இறைன்னா என்ன அப்படின்னு கேட்டதுக்கு ரொம்ப அழகாக ஒரு, இது ரொம்ப கடினமானது ஒன்று, புரிந்து கொள்ள சிரமமாக இருக்கலாம். ஆனால் குருஜி ரொம்ப எளிமையாக ஒன்று சொல்லியிருப்பார். அனைத்து இடத்திலும் அன்பால் நிறைந்து உணர்வால் மட்டுமே உணரப்படக்கூடிய ஒன்றுக்கு இறை என்று பெயர். இறை வேறு, நம்ம குருஜி வேறு இல்லை. குருஜியும் அதே போல அனைத்து இடத்திலும் நிறைஞ்சிருக்கார். எப்பயுமே நம்ம ஆண்டு விழாவில் மேடையில் அவர் இருந்ததே இல்லை, பின்னாடி அமைதியாக மௌனமாக எல்லா ஆண்டு விழாவிலையும் அப்படி தான் இருந்திருக்கார். இப்போவும் அப்படித்தான். குருஜிக்கு முதல் நன்றி. இந்த விழா இங்கே நார்த் ஜோனில் நம்ம பிளான் பண்ணும்போது சமீபத்தில் எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் நார்த் ஜோனில் பெருசாக இல்லை. அப்போது வெஸ்ட்டு ஈஸ்டாக இருக்கட்டும் சவுத்தாக இருக்கட்டும் ஒவ்வொரு ஈவெண்ட்டை பண்ணிட்டோம். இப்போ நார்த்தில் பண்ணணுமே அப்படிங்கிறது தான் முதல்ல யோசித்தோம். ஆனால் முதல்ல சென்னை தான் யோசித்தோம். இங்கே கடலூர் பற்றி பெருசாக எங்களுக்கு சிந்தனை இல்லை. அப்போது அவங்க மெம்பர்ஸ் எல்லாம் வந்து இல்லை பண்ண முடியும், நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம நினச்சதை விட மிக சிறப்பாக அதை நடத்தி கொடுத்துருக்காங்க கடலூர் ஈவெண்ட். நம்ம நிறைய பேர் இன்னைக்கு ஒரு நாள் தான் வந்திருக்கோம், அல்லது நேற்று சில பேர் வந்தீங்க. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு இந்த ஒரு மாதமாகவே அதிகமான கால்ஸ், நிறைய விஷயங்கள் அதை பற்றி பிளான் பண்ணி அந்த குழு எல்லாருக்குமே அதில் பங்கு இருக்குது. வாழ்த்துக்கள். நாங்கள் எதிர்பார்த்ததை விட, நம்ம ட்ரஸ்ட் எதிர்பார்த்ததை விட ரொம்ப சிறப்பாக நிகழ்வு நடந்ததுக்கு அவங்களுடைய முழு ஒத்துழைப்பும் பங்களிப்பும் அர்ப்பணிப்பும். நம்ம அழைத்ததுக்கு சிறப்பு விருந்தினர்கள் வந்திருந்து விழாவை சிறப்பிச்சாங்க. அவங்க மூவருக்கும் நமது அறக்கட்டளை சார்பாக ரொம்ப நன்றி. பல நல்ல ஆன்மீக சர்வமான கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. நிச்சயமாக அது நமக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும். அதை எடுத்துக்கொள்வோம். குருஜி எப்பயுமே அப்படித்தான் மற்ற ஆன்மீக அமைப்புகள்லேருந்து வந்து நிறைய விஷயங்களை நீங்கள் போய் கற்றுக்குங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் அவங்க பல விஷயங்களை நமக்கு எடுத்து கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி.
அதே போல் உணவு இந்த நேற்றும் சரி இன்றைக்கும் சரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த குழுவினருக்கு நன்றிகள். கொஞ்சம் நல்லா கைத்தட்டலாம். சாப்பாடு உண்மையுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுபோல் இந்த விருதுகள் வாங்கியவர்களுக்கும் சரி, எப்போவுமே விருதை பற்றி குருஜி ஒன்று சொல்லுவாங்க. நிறைய பேர் அதுக்கு காரணமாக இருப்பாங்க. சிலர் வந்து அது முன்னாடி வந்து வாங்குவாங்க, அவ்வளோதான் ஒழிய இவர்கள் விருது வாங்குவதற்கு இதற்கு பின்னாடி இருந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. அவர்களுக்கும் நன்றி. ஸ்பீச்சாக இருக்கட்டும், கலை நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், உங்களுக்கே தெரியும். அவங்க சிறப்பு விருந்தினர்களே குறிப்பிட்ட மாதிரி 2-3 ஈவெண்ட் ரொம்பவே எல்லாரும் சந்தோஷப்பட்டீங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அந்த பாரம்பரிய விளையாட்டு திருவிழா சென்னை குழுவினர் மீண்டும் ஒரு முறை அவங்களுக்கு கைத்தட்டிடலாம். அந்த ட்ராமாவும் பண்ணாங்க, ப்ளஸ் அந்த டான்ஸும் சரி, கடந்த ஒரு மாதமாகவே அதுக்கு ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அதே போல் மிக குறுகிய காலத்தில் அந்த யோகா பர்ஃபார்மன்ஸு அவங்க ரொம்ப எஃபோர்ட் போட்டு பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது வாழ்த்துக்கள் அவங்களுக்கு. அப்புறம் ஒரு ட்ரஸ்ட்லேருந்து ஒரு விஷயம் சொல்ல சொல்லியிருக்காங்க, ஸோ அதை ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தெரியும், சீனியர்ஸாக இருக்கவங்களுக்கு தெரியும், குருஜி சமாதியாகிறதுக்கு முன்னாடியே சரி, நம்ம பயிற்சி வகுப்பு முடித்த சில மாணவர்கள் ஆசிரியர்களாக இருக்கலாம், அவங்க போய் தனியாக இந்த மாதிரி யோகா வகுப்பு நடத்துகிறவங்க நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்பயே சில பேர் நடத்தியிருக்காங்க. அது நமக்கு தெரிய வந்து குருஜி கிட்ட சொல்லும்போது, பரவாயில்ல, நல்ல விஷயம் தானே சொல்கிறாங்க, சொல்லிட்டு போகட்டும்னு சொல்லிட்டு இருக்கார். அப்படி தான் நம்ம குருஜி. ஸோ அதே போல தான் அது குருஜி சமாதிக்கு முன்னாடியும் சரி இப்போவும் சரி, சிலர் அந்த மாதிரி அவங்க விருப்பப்பட்டு அவங்க தனியாக சில விஷயங்கள் மக்களுக்கு சொல்லணும்னு நினச்சி சொல்கிறாங்க. அதை குருஜி எப்படி தடுக்கலையோ, அதை பரவாயில்ல அவங்க செய்யட்டும்னு நினைக்கிறாரோ, அதே போல தான் நம்மளும் நம்ம ட்ரஸ்ட்டும். அதை பற்றி நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்க தாராளமாக பண்ணலாம். நம்மளுடைய கவனமெல்லாம் நாம் என்ன செய்யணுங்கிறதுல மட்டும்தான், சரிங்களா? மற்றவர்கள் என்ன செய்கிறாங்கிறது இல்லை. நம்ம இந்த ட்ரஸ்ட்டு உங்களுக்கு தெரியும், குருஜி அவர் நிறுவனராக இருந்து தொடங்கப்பட்ட ட்ரஸ்ட்டு. ஸோ அது அவர் எந்த நோக்கத்துக்காக இதை தொடங்கினாரோ அந்த நோக்கம் நிறைவேறும் வரை இந்த ட்ரஸ்ட் இருக்கும். மானுடத்திற்கு என்ன தேவையோ அதை ஞானோதயம் நிச்சயமாக வழங்கும். இந்த விழாவிற்கு வந்து மகிழ்ந்து விளையாடி மகிழ்ந்து நல்ல கலை நிகழ்ச்சிகளை கண்டு களித்து ஆன்மீக உரைகளை கேட்டு மகிழ்ந்து அந்த அனைவருக்கும், விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும், இந்த மண்டபத்திலிருந்து இதை உதவியவர்களுக்கும் சரி, அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளர்க. விழா நிறைவு. நன்றி எல்லோருக்கும். மீண்டும் அடுத்த ஆண்டு சந்திப்போம். இறைக்கு ஓம்காரம். குருவிற்கு ஓம்காரம். உயிருக்கு ஓம்காரம்.
ஞானோதய அன்பர்கள் கவனத்திற்கு, நம்முடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் நம்மை மென்மேலும் மெருகேற்றவே பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் அமைதி காக்கவும் குழந்தைகளை அமைதியாக வைத்திருக்க பழக்கவும். நன்றி.
தொடாதடா தம்பி.
தொடாத பாருங்கப்பா.
கொஞ்சம் காலை விட்றா, காலை விட்றா, டேய் காலை விட்றா.
நமஸ்காரம்.
மதியானம் போட்ட ஜூஸ்
புடி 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 புடி. இதான் எனக்கு ரொம்ப முக்கியமான காயின். எதுடா?
நாளைக்கு வரவா? நாளைக்கு வருவா.
புள்ளியார் கூட முடியல.
விழா இன்னும் ஓரிரு மணித்துளிகளில் துவங்க இருக்கிறது.
நான் வந்துட்டேங்க.
ஞானோதய அன்பர்களும் பொதுமக்களும்.